Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உப்புமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஒரு 3 மெத்தடில் நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ரெசிபி ரெடி பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு என்னென்னா இது வந்து பச்சரிசி மாவு. பச்சரிசி மாவில் வந்து நம்ம வந்து நிறைய ஸ்நாக்ஸ் செய்வோம். பச்சரிசி மாவு உப்புமாவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபஸ்ட்டு அதுக்கு வந்து பேனில் எண்ணெய் எதுவுமே சேர்க்க வேண்டாம். மாவை நல்லா வறுத்து எடுக்கணும். இது ஏற்கனவே வீட்டில் செஞ்ச மாவு தான். அரிசி நல்லா காய வச்சு மில்லில் திரித்து கொடுத்தது. அதுக்கப்புறம் மாவு பச்சையாக இருக்குது அப்படிங்கிறதுனால நான் வந்து வறுத்து எடுத்துருக்கேன். நீங்கள் வறுத்த மாவாக இருந்தாலுமே இன்னொரு வாட்டி இந்த மாதிரி லைட்டாக வறுத்துட்டு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் பச்சரிசி மாவு உப்புமா. ஃபஸ்ட்டு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க, கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு நட்ஸு வேணும்னா நீங்கள் வந்து கடலை எதுவும் வேணும்னா இந்த டயத்தில் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து கடலைப்பருப்பு ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிட்டேன். தேங்காய் எண்ணெயில் செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உப்புமா. நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா வெங்காயம், கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, வத்தல் சேர்த்துக்கோங்க. உப்புமா அப்படின்னாலே வத்தல் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் பச்சரிசி மாவுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாமே நல்லா வதங்கணும். வதங்கினதுக்கப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ மாவு நல்லா சூடாகிடுச்சு பாருங்கள். நல்லா ஆறிட்டோம். ஒரு 2 நிமிஷம் நல்லா ஆற விடுங்க. சூடாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, மாவு சீக்கிரத்தில் வெந்துடும். மாவில் நான் என்ன செய்யலை அப்படின்னா உப்பு சேர்க்கலை. சிலர் உப்பு சேர்த்து வறுத்துடுவாங்க. மாவு நல்லா கிண்டி எடுத்தாச்சு. ஒரு சைடு நான் வந்து மாவு கிண்டிகிட்டு இருந்தேன், இன்னொரு சைடு உப்புமா ரெடி பண்ணேன். உப்பு சேர்த்துருக்கேன். 1 கப் தண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட கேரட், மாங்காய், கொத்தமல்லி இதெல்லாம் திருகுனதையும் சேர்த்துருக்கேன். நான் வந்து 1 கப் பச்சரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். அதே அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். வேணும்னா நம்ம வந்து அடுத்து ஆட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக சேர்த்துருக்கேன். எனக்கு வந்து 1க்கு 1 சரியாக தான் இருந்துச்சு. எந்த கப்பில் எடுக்கீங்களோ அதே கப்பில் சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து சரியாக இருக்கும். மாவு நல்லா சூடாக வறுத்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப கட்டிகள் எதுவுமே அதிகமாக வராது. இப்போ கொஞ்சம் தண்ணி நீங்கள் வெண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து இதுவே சரியாக தான் இருக்கும். நம்ம வந்து கிண்டுறப்ப ரொம்ப திக்காக தெரியும். அதுக்கப்புறம் நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த மாவெல்லாம் நல்லா உதிர ஆரம்பிச்சிடும். உப்புமா வந்து சூப்பராக வந்துடும். இப்போ பாருங்கள், உப்புமா வந்து நமக்கு வந்து பச்சரிசி மாவில் ரொம்ப சூப்பராக ஒரு 2 நிமிஷத்துலேயே ரெடி பண்ணிடலாம். காலையில் டிஃபனுக்கு வந்து எதுவுமே இல்லை, வீட்டில் பச்சரிசி மாவு தான் இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சரிசி மாவு உப்புமா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஈவினிங் டயத்துலேயும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த மாதிரி டீ ஸ்நாக்ஸாக யூஸ் பண்ணிக்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் அப்புறம் நைட்டு டின்னருக்கும் நீங்கள் இந்த பச்சரிசி மாவு உப்புமா சேர்த்துக்கலாம். அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அவல் உப்புமா. ஒரு பேனில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இது வந்து அவல் 2 கப் அவல் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து 2 கப் தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ரொம்ப தண்ணியாக ஆகிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊறினதுக்கப்புறமா நீங்கள் சேருங்க. ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டேன்னா அடுத்து இன்னொரு டம்ளர் என்ன செய்வேன் அப்படின்னா பால் சேர்க்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே பால் சேர்க்கணுன்னா 2 டம்ளர் பால் சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம், கறி லீஃப் சேர்த்தாச்சு, மிளகாய் இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா இஞ்சி மட்டும் தட்டி சேர்க்கணுன்னா சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் அவலுக்கு தண்ணி சேர்த்துட்டு ஊற வச்சதுக்கப்புறமா இன்னும் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் கூடுதலாக சேர்த்துக்கோங்க. நான் ஃபஸ்ட்டு சேர்த்தேன் ஒரு டம்ளர், கொஞ்சம் கெட்டியாக இருந்துச்சு. இன்னும் நல்லா அவல் ஊற வேண்டியிருக்கு. அதனால் நான் இன்னொரு டம்ளரில் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஒரு அரை டம்ளர் பால் சேர்த்துருக்கேன். மொத்தமாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற வச்சு ஊற வச்சு ஊற்றிட்டிங்க அப்படின்னா அவல் உப்புமா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஊற வச்ச அவலை அப்படியே டைரெக்டாக சேர்க்க போகிறோம். நம்ம வந்து தண்ணி ஊற்றி அவல் வேக வைக்க போகிறது இல்லை. ஊற வச்ச அவலை நம்ம அப்படியே என்ன செஞ்சிடலாம் அப்படின்னா இதில் சேர்த்துடுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராகவும் பர்ஃபெக்டாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள், ஊற வச்ச அவலை நான் அப்படியே சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு கேரட்டு, மாங்காய், உங்களுக்கு எந்த வெஜிடபிள்ஸ் வேணுமோ இந்த மாதிரி கிரேட் பண்ணி நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சம்பா அவல் தான் எடுத்திருக்கேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும் நமக்கு. டெய்லி இட்லி தோசை சாப்பிட்றதுக்கு பதிலாக டெய்லி ஒரு உப்புமா வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இல்லை நைட்டு ஈவினிங் டைம் எதுக்குனாலும் நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொஞ்சமாக கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். மல்லி இலை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம ஊற வச்சு செஞ்சுருக்க அவல் அப்படிங்கிறதுனால சீக்கிரமே வெந்துடும். இப்போ கொஞ்சமாக லெமன் ஸ்க்யூஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லெமன் விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க, விருப்பம் இல்லை அப்படின்னா நீங்கள் சேர்க்க வேண்டாம். இந்த டயத்தில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்தாலும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன், அதனால் நெய் எதுலையுமே சேர்க்கலை. சூப்பரான சம்பா அவல் உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இந்த உப்புமா எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்களும் அவல் உப்புமாவை இந்த மாதிரி ஊற வச்சு செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறதையும் எனக்கு மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்து என்ன உப்புமா பார்க்க போகிறோம் அப்படின்னா சேமியா உப்புமா. பேனில் எண்ணெய் சேர்த்தாச்சு. உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க, கடலைப்பருப்பு, கடுகு இதெல்லாம் நல்லா பொரியட்டும். நட்ஸ் வேணுங்கிறவங்க நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து சேமியா எடுத்திருக்கேன்னா இது வந்து வறுத்த சேமியா. அப்புறம் வெங்காயம், இஞ்சி, பூண்டு, கருவேப்பிலை, தக்காளி இதெல்லாமே சேர்த்துக்கோங்க. இஞ்சியும் கருவேப்பிலை வெங்காயம் சேர்த்துட்டேன். தக்காளி வந்து விருப்பம்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த புளிப்பு சுவை வேணுங்கிறவங்க சேர்த்துக்கோங்க. இல்லை எங்களுக்கு தக்காளி பிடிக்காது அப்படிங்கிறவங்க நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நான் தக்காளி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வெந்துடுச்சு அப்படின்னா நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். வெந்ததுக்கப்புறம் சேர்த்தா தான் அந்த உப்புமா வந்து டேஸ்ட் இருக்கும். அப்படி இல்லைன்னா அந்த உப்புமா வந்து வெங்காயம் எல்லாம் நமக்கு தனித்தனியாக வரும். அதுவும் அந்த சேமியா உப்புமாலாம் அந்த வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உப்பு சேர்த்துட்டேன்னா உப்புமா கூட அந்த வெங்காயம் சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன். அதாவது ஒரு 150 ml இருக்கும். பெரிய கிளாஸ்க்கு ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன்.
இப்போ ஒரு சேமியா பாக்கெட்டுக்கு எனக்கு சரியாக இருக்கும். இதில் வந்து நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, மேகி மசாலா இருந்துச்சுன்னா நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட் இருக்கும். அந்த ஃப்ளேவர் வந்து நமக்கு கிடைக்கும். வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்க வேண்டாம். மேகி மசாலா இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து சேமியா ஃபுல்லாகவே ஒரு பாக்கெட்டுக்கு எனக்கு வந்து ஒரு டம்ளர், அதாவது பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர் கரெக்டாக இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்து நமக்கு வந்து கிண்டுறப்ப சேமியாவாக தெரியுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறமா நமக்கு வந்து சரியான பதத்தில் கிடைக்கும். நல்லா உதிரி உதிரியாக வந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. ஒரு 5 to 10 minutes நம்ம அப்படியே வச்சுட்டோம் அப்படின்னா சேமியா எல்லாம் நல்லா வெந்துடும். இது வறுத்த சேமியா அப்படிங்கிறதுனால நம்ம வறுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த மாதிரி இது எல்லாத்தையும் நல்லா ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 5 நிமிஷம் கழித்து நம்ம கிண்டி விட்டோம் அப்படின்னா சேமியா எல்லாம் சூப்பராக வெந்திருக்கும். தண்ணி வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்காம கரெக்டான அளவில் செஞ்சீங்க அப்படின்னா இந்த சேமியா உப்புமா ரொம்ப ரொம்ப சூப்பராக வரும். இப்போது பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்துருச்சுன்னு. தண்ணி எக்ஸ்ட்ரா எதுவுமே சேர்க்கலை. மேகி மசாலா சேர்த்ததுனால இன்னும் நல்லா டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். அவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான 3 வகையான உப்புமா ரெசிபி பார்த்தாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள் சேமியா உப்புமா எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்குன்னு. ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். நல்ல உதிரி உதிரியாக வந்திருக்கு. நம்ம பிச்சாலே இந்த பாருங்கள் எல்லாமே நல்லா உதிர ஆரம்பிச்சிட்டு. Thank you.